அனைவருக்கும் Tamizhamuthan sakthidasan இனிய வணக்கம். பராசக்தி திரைப்படத்திலே முத்தமிழறிஞர் கலைஞர் எழுதிய உச்சகட்ட வசனம் இதோ உங்களுக்காக. நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது. புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. இந்த வழக்கு விசித்திரம் அல்ல, வழக்காடும் நானோ புதுமையான மனிதன் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஜீவன்தான் நான். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமா ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக. உனக்கு ஏன் இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர்கள். என் சுயநலத்திலே பொதுநலமும் கலந்திருக்கிறது. ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறதே மீன், அதை போல என்னை குற்றவாளி என்கிறார்களே, இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையில் சற்று பின்னோக்கி நடந்து பாருங்கள். அவன் கடந்து வந்துள்ள காட்டாறுகள் எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும். பாட்டொலிக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில், படமெடுக்கும் பாம்புகள் நெளிந்திருக்கின்றன. தென்றலை தீண்டியதில்லை நான், தீயை தாண்டிருக்கிறேன். கேளுங்கள் என் கதையை. தீர்ப்பு எழுதுவதற்கு முன் தயவு செய்து கேளுங்கள். தமிழ்நாட்டிலே இந்த திருவிடத்திலே பிறந்தவன் நான். பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு. ரங்கூன் என் உயிரை வளர்த்தது, உயர்ந்தவன் ஆக்கியது. திருமண கோலத்தில் இருக்கும் என் தங்கையை காண வந்தேன். மோசடி வழக்கிலே ஈடுபட்டு குற்றவாளி கூண்டிலே இதோ உங்கள் முன் நிற்கிறாளே இந்த ஜாலக்காரி ஜாலி. இவள் வலைகளிலே விழுந்தவர்களில் நானும் ஒருவன். பணப்பெட்டியை பறிகொடுத்தேன், பசியால் திரிந்தேன், நெளிந்தேன், கடைசியில் பைத்தியமாகவே ஆனேன். காண வந்த என் தங்கையை கண்டேன் கண்ணற்ற ஓவியமாக, ஆம், கைம்பெண்ணாக. என் தங்கையின் பெயரோ கல்யாணி. மங்களமான பெயர், ஆனால் கழுத்திலோ மாங்கல்யம் இல்லை. செழித்து வாழ்ந்த குடும்பம் சீரழிந்து விட்டது. கையிலே பிள்ளை, கண்ணிலே நீர். கல்யாணி அலைந்தால் கல்யாணிக்காக நான் அலைந்தேன். கல்யாணிக்கு பரிவு காட்டினார்கள் பலர். அவர்களிலே காளையர் சிலர் கைமாறாக அவள் காதலை கேட்டனர். இதோ நிற்கிறானே மோசடி வழக்கிலே ஈடுபட்டு கைதியாக நிற்கிறானே இந்த கொடியவன் வேலு, இவன் பகட்டால் மயக்க முயன்றான் என் தங்கையை. நான் தடுத்திராவிட்டால் என்றைக்கோ என் தங்கை தற்கொலை செய்து கொண்டிருப்பாள். கடவுள் பக்தர்களும் கல்யாணிக்கு கருணை காட்டினார்கள். அவர்களிலே முக்கியமானவன் இதோ இந்த பூசாரிதான். கல்யாணியின் கற்பை காணிக்கையாக கேட்டிருக்கிறான், பராசக்தியின் பெயரால், உலக மாதாவின் பெயரால். என் தங்கை இந்த உலகத்தில் ஒரு புழுவாக துடித்தபடியாவது உயிரோடு இருந்திருப்பாள். அவளை தற்கொலை செய்து கொள்ள தூண்டியது இந்த பூசாரிதான், இந்த பூசாரிதான்.
தன் குழந்தையை இரக்கமற்ற இந்த உலகத்தில் விட்டு வைக்க அவள் விரும்பவில்லை. தன் குழந்தை ஆதரவற்று சாவதை அவள் விரும்பவில்லை. அவளே கொன்று விட்டாள். விருப்பமானவர்களை கொல்வது விந்தை அல்ல. உலக உத்தமர் காந்தி, அகிம்சா மூர்த்தி, ஜீவகாருண்ய சீலர், அவரே கொன்றுவிடச் சொல்லிருக்கிறார். கன்றுக்குட்டி துன்பப்பட்டிருப்பதை காண சகிக்க முடியாமல் அதே முறையைத்தான் கையாண்டிருக்கிறாள் கல்யாணி. இது எப்படி குற்றமாகும்? வெளிநாட்டில் இருந்தே வந்த ஒரு தமிழனுக்கு வாழ வழி இல்லை. தமிழ்நாட்டிலே பிறந்த ஒரு பெண்ணுக்கு வாழ்வதற்கு பாதுகாப்பு இல்லை. என் தங்கை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தால் கோடீஸ்வரன் வீட்டு பள்ளி அறையிலே ஒரு நாள், மானத்தை விலை கூறியிருந்தால் மாளிகை வாசியின் மடியிலே ஒரு நாள், இப்படி ஓட்டியிருக்கலாம் நாட்களை. இதைத்தானா இந்த நீதிமன்றம் விரும்புகிறது? பகட்டு என் தங்கையை துரத்தியது, ஓடினாள். பணம் என் தங்கையை விரட்டியது, மீண்டும் ஓடினாள். பக்தி என் தங்கை துரத்தியது, ஓடினாள், ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். அந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கியிருக்க வேண்டும். இன்று சட்டத்தை நீட்டுவோர். வாழ விட்டார்களா என் தங்கை கல்யாணியை? கேளுங்கள், வாழ விட்டார்களா?